ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது Sun Pedia Tamil, நான் உங்கள் சோழராஜ். ஒரே ஒரு போட்டோ, அதை வச்சு இந்த ஒரு வாசகத்தை சொன்னா போதும், நீங்க விரும்புகின்ற அந்த நபர் உங்க மேல ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டு ஒரு பைத்தியம் போல மாறி உங்க சிந்தனையாலேயே முழுதும் நிரம்பி உங்களுடைய எண்ணங்களே அவர்களுக்கு எப்போதுமே தோன்றி உங்களை தேடி ஓடி உங்களோடு வந்து சேர துடிப்பாங்க. அப்படி ரொம்ப தூரம் இருந்தா கூட உங்களுக்கு ஃபோனாவது பண்ணி உங்களை தொடர்பு கொள்வாங்க. இல்லை பேசாதவங்களா இருந்தால் மெசேஜாவது செய்வாங்க. இப்படி உங்களுடைய சிந்தனையை அவர்களுடைய மனசுல ஊற்று எடுக்க வைப்பதற்கான ஒரு சிறப்பான முறை. இந்த முறையை யார் யாரெல்லாம் பயன்படுத்தலாம், எதற்காக இதை பயன்படுத்தலாம் அப்படி என்பதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கான ஆல்னு சொல்லி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நம்மளோட வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில நம்மளுடைய உறவுகள், நட்புகள், இது போன்ற ஒரு சூழலில் தான் நம்மளுடைய அன்றாட வாழ்க்கை என்பது இயங்கிக்கிட்டு இருக்கு. இந்த நட்பும் உறவுகளும் நம்ம சார்ந்த இந்த சமூகத்துல இல்லைன்னு சொன்னா நாம வந்து மிருகம் போல தான் வாழ்வோம், மனிதர்களா வாழ முடியாது. மனிதர்களுக்கே உரிய தனித்துவம் ஒரு சில சிறப்பான விஷயங்கள் இருக்கு. மிருகத்தை விட மனிதர்களுக்கு எக்ஸ்ட்ரா கடவுள் கொடுத்த விஷயங்கள், ஆறாவது அறிவு முதல் நாம செய்கிற செயல்கள், யோசிக்கிற திறன், நம்ம வந்து அன்பு மற்றவங்களோடு செலுத்துகிற ஒரு பாங்கு, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்ப இதெல்லாம் தான் மனுஷனை வேறுபடுத்தி காட்டுது. இந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில உறவுகள் என்பது ரொம்பவே முக்கியம். என்னதான் நம்ம பணம் சேர்த்தா கூட இந்த உறவுகள்ல வந்து விரிசல் ஏற்பட்டாலோ இல்ல விரும்பிய உறவு நமக்கு வந்து சேரல, நம்ம கிட்ட வந்து அவங்க வந்து அன்பா இல்லை அப்படின்னு சொல்லும் போது வாழ்க்கையில குறைபாடோட தான் நம்மளுடைய வாழ்க்கை ஓடும். இந்த மனம் என்பது ரொம்பவே வருத்தப்படும். ஏன்னு கேட்டா அந்த உறவோடைய பங்கு, உறவு நம்மளோடு சேர்ந்து இல்லாத போது அந்த இடத்துல வாழ்க்கையில நிறைவு என்பது இல்லாமல் போகும். எவ்வளோ பெரிய பணக்காரர்களாக இருந்தாலும் அவர்களுடைய உறவுக்காக எவ்வளோ வேணாலும் நான் தியாகம் செய்கிறேன், எவ்வளோ வேணாலும் செலவு பண்றேன், என்னுடைய பிள்ளைகள் நன்றாக இருக்கணும், உடம்பு சரியில்லைனா கூட எத்தனை லட்சம் செலவு பண்ணாத அவங்கள காப்பாற்றணும்னு நினைப்பதற்கு காரணம் வந்து உறவுக்கான முக்கியத்துவம் தான். பணம் மட்டுமே முக்கியம் கிடையாது என்பது இது வெளிப்படுத்தும். பணம் வந்து வெளியில வேணா அவங்க சம்பாதிக்கிறதுல வேணா போட்டிகள் இருக்கலாமே தவிர்த்து உறவுகள்ல வந்து பணத்துக்கு காம்ப்ரமைஸ் கிடையாது.
இப்படிதான் வந்து இந்த உறவுகளை சார்ந்த விஷயம்தான் மனிதர்களுடைய வாழ்க்கை. அதனால இந்த நாம் விரும்புகின்ற நபர்கள் நம்ம விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னா, அப்படி இல்லை நம்மளுடைய விருப்பத்துக்கு எதிராக அவங்க பேசுறாங்க, நம்ம மனம் புண்படும்படியா அவங்க பேசுறாங்க, அப்படி இல்லை நான் விரும்புகின்ற அந்த நபரை நான் வந்து இழக்க விரும்பல வாழ்க்கையில அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக நாம வந்து பல விதமான முயற்சிகளை மேற்கொள்வோம். அதுல வந்து ஒரு முக்கியமான விஷயம் இது போன்ற தாந்திரிகங்கள், வசிய முறைகள், இது எல்லாமே நல்லதின் பொருட்டு நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதாவது எத்தனையோ டெக்னிக்களை நம்ம முன்னோர்கள் நிறைய விஷயங்களை சொல்லிட்டாங்க. பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியே வானசாஸ்திரத்தை நமக்கு கொடுத்துட்டு போன முன்னோர்கள் இப்பதான் நம்மளுடைய டிபார்ட்மெண்ட், அதாவது மெட்ராலஜி டிபார்ட்மெண்ட், நம்மளுடைய அந்த புவி ஆராய்ச்சி துறை இருக்குல்ல, அது வந்து இப்பதான் வந்து சொல்லுது, இந்த கிரகங்கள் அங்க நடக்குது, சூரிய கிரகணம் அங்க நடக்குது, நடக்க போகுது, இப்பதான் அவங்க சொல்றாங்க. ஆனா பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நம்மளுடைய முன்னோர்கள் இதெல்லாம் கணிச்சு எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர்கள் எல்லாமே வந்து தீர்க்கதரிசிகளா இருந்திருக்கிறாங்க. அதனாலதான் அவர்கள் பல விதமான விஷயங்களை நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அது போன்ற விஷயங்களை தான் நாம இப்ப ஃபாலோ பண்றோம். அதை ஃபாலோ பண்றதுனால நமக்கு எவ்வளவோ நல்ல விஷயங்கள் நடக்குது. அதே சமயத்துல ஒரு முக்கியமான விஷயத்தை ஒரு சில காரியங்களுக்காக நம்ம ஃபாலோ பண்ணும்போது சில நேரங்களில் பிழைகள் ஏற்படுவது உண்டு. தவறாக சில பேர் பயன்படுத்துவாங்கல்ல. இப்போ மந்திரங்களே வந்து பார்த்தீங்கன்னா தவறான நபர்கள் கையில கிடைச்சா தவறான விஷயங்களை மேனிஃபெஸ்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லி தான் முன்னோர்கள் வந்து அதுக்கும் குருமுகாந்திரமாக மந்திரங்கள் உபதேசப்பட வேண்டும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அது போலதான் நாம செய்கிற இந்த மாதிரியான விஷயங்கள் நாம் பிறர் மனதை கவர்ந்து இழுப்பதற்கு நாம வந்து அவர்களுக்கான ஒரு உணர்வுபூர்வமான அன்பை நாம் வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட வெளிப்படுத்தும் போது ஆட்டோமேட்டிக்காவே அந்த உணர்வுகள் மூலியமாக அந்த குறிப்பிட்ட நபர் அந்த உணர்வின் மூலியமாக உந்தப்பட்டு அவங்க வந்து மீண்டும் நம்ம கிட்ட அந்த உணர்வுகளை ரிஃப்ளெக்ட் பண்ணுவாங்க. இது வந்து ஒரு ஈர்ப்பு விதியின் அடிப்படையில நடக்கிற விஷயம்தான். அதனால தான் நாம எதை செய்கிறோமோ அது நமக்கு ரிப்பீட் ஆகும். நாம் வந்து அன்பாக நடந்துக்கிட்டோம்னா நமக்கு அன்பான விஷயங்களே நமக்கு வந்து சேரும். கத்தி எடுத்தவன் கத்தியால் சாவான். அப்போ வந்து எல்லாமே வந்து நாம எதை கொடுக்குறோமோ அது நமக்கு வந்து சேரும். நாம எதை யோசிக்கிறோமோ அதுவே நடக்கும் என்பதில் எந்த மாற்றமும் கிடையாது. அது போன்ற ஒரு விஷயம்தான் அற்புதமான இந்த டெக்னிக்கை நீங்க விரும்புகின்ற அந்த நபர்கள் உங்களோடு மனக்கசப்புல இருக்கிறாங்க, உங்ககிட்ட இருந்து பிரிஞ்சு போயிருக்கிறாங்க, மீண்டும் உங்களோடு வந்து சேரணும், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இல்லை உங்களோட வாழ்க்கை துணையா அவங்க ஆகணும், இப்படி ஒரு சில காரணங்களுக்காக நல்ல நோக்கத்திற்காக நீங்க விரும்புகின்ற நபரை நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். இதுல முக்கியமான விஷயம், இந்த ப்ராசஸில் கண்டிப்பாக அந்த நபர் வந்து உங்களுக்கு அறிமுகமான நபராக தான் இருக்கணும். நீங்கள் அவர்கிட்ட கொஞ்சமாவது பேசி இருந்திருக்கணும், பழகி இருந்திருக்கணும், இதில் ஏதாவது ஒன்று நடந்திருக்கணும், அந்த நபருக்கு உங்களை அறிமுகம் ஆகி இருந்திருக்கணும். ஏன்னா பலரும் தவறான விஷயத்துக்கு யாரை வேண்டுமானாலும் நம்ம வந்து வசியம் செய்யலான்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் செய்ய முடியாது, யாரும் அப்படி செய்யவே முடியாது. கண்டிப்பாக அறிமுகம் இருந்தால் ஒழிய நம்ம வந்து அதற்கேற்ற முயற்சிகளை செய்யலாம். கண்டிப்பாக கண்டினியூஸாக நம்ம முயற்சி செய்யும் போது வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு உண்டு. நல்ல நோக்கத்தில் மட்டுமே நமக்கு வெற்றியும் உடனே கிடைக்கும், இல்லைன்னா கண்டிப்பாக கிடைக்காது, மாற்றமே கிடையாது. யார் வேணாலும் முயற்சி பண்ணி பார்க்கலாம். தப்பாக முயற்சி பண்ணால் கண்டிப்பாக நடக்கவே நடக்காது, எந்த மாற்றமும் இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்திற்கு ஒன்றும் தேவையில்லை. அந்த நீங்கள் விரும்புகின்ற நபருடைய புகைப்படம், அது பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவாக இருந்தால் கூட ஓகே தான். முடிஞ்ச வரைக்கும் ஹார்ட் காப்பியாக இருந்தால் நல்லதாக இருக்கும். இல்லை தவிர்க்கவே முடியல அப்படின்னா ஃபோனில் இருக்கிற ஃபோட்டோவாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் செய்யணும்னு சொன்னால் கண்டிப்பாக இரவு தூங்குவதற்கு முன்னாடி தான் செய்யணும். அதில் வந்து மாற்றமே கிடையாது. ஆனால் நாள் எந்த நாளாக வேண்டுமானாலும் இருக்கலாமே தவிர்த்து தூங்குவதற்கு முன்னாடி வந்து நீங்கள் வந்து இந்த ப்ராசஸை செஞ்சாதான் விரைவாக பலன் தரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இரவு நீங்கள் வந்து எப்போ தூங்குறீங்க, ஒரு 10 மணி 11 மணி வாக்கில் தூங்குறீங்க அப்படின்னு சொன்னால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் விரும்புகின்ற நபர் உங்களுக்கு முன்னாடி அவங்க தூங்க இருந்தாங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அதை முன்னாடி தெரிஞ்சு வச்சுக்கணும். அவங்க வந்து எந்த நேரத்தில் தூங்குவாங்க, அதிகபட்சம் ஒரு 10 மணிக்கெலாம் தூங்கிடுவாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு 10:30 மணி 11 மணி வாக்கில் இதை நீங்கள் செஞ்சுட்டு நீங்கள் தூங்குனீங்கன்னா சிறப்பான ஒரு பலனை நம்ம எதிர்பார்க்கலாம். நீங்களும் சரி அவங்களும் சரி தூங்கும் போது ஆழ் மனம் வந்து பரிமாற்றத்தை மேற்கொள்ளும். இப்போ அவங்க தூங்கிக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் இங்கே வந்து உணர்வுபூர்வமான ஒரு உணர்வை நீங்கள் வெளிப்படுத்தும் போது அந்த உணர்வுகளுடைய சக்தி அவர்களை உடனடியாக தாக்கி உங்களுடைய சிந்தனைகளை அவங்களுக்கு ஏற்படுத்தும். அதற்கான வழிகளை தான் நம்ம எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஷார்ட்கட்டாக அதே சமயத்தில் சரியான ஒரு விஷயத்தை நோக்கி போக வேண்டும் என்பதுதான் நம்மளோட நோக்கமாக இருக்கணும். அதனால தேவையில்லாமல் வளர்த்தி கொண்டே போகக்கூடாது ஒரு விஷயத்தை. அதனால நாம் என்ன பண்ணணும்னா இரவு தூங்குவதற்கு முன்னாடி, நாம தூங்குவதற்கு முன்னாடி அவங்க தூங்கிய பிற்பாடு, எனக்கு தெரியலங்க அவங்க எப்போ தூங்குவாங்கன்னு தெரியல அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து ஒரு 11 மணிக்கு மேலே செஞ்சாலே ஓரளவு தூங்கிடுவாங்கன்ற நம்பிக்கையில் நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஏன்னா ஒன்றும் வேலை இருக்க போகிறதில்ல. அவங்க ஒரு வேளை நைட் ஷிஃப்ட் பார்க்குறாங்க, ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கிறாங்கன்ற பட்சத்தில் தான் நீங்கள் வந்து யோசிக்கணுமே தவிர மற்றபடி வீட்டில் தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் தாராளமாக நீங்கள் 11 மணி வாக்கில் செய்யலாம்.
இப்போ வந்து அவங்களுடைய ஃபோட்டோ காப்பி அல்லது ஃபோனில் இருக்கிற ஃபோட்டோ ஏதாவது ஒன்று நன்றாக முகம் தெரிவது போல வச்சுக்கணும். இங்கே வந்து நம்ம வந்து உணர்வுபூர்வமான ஒரு விஷயத்தை நம்ம வெளிப்படுத்த போகிறோம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக ஒரு முத்தம் என்பது அவங்களுக்கு தரணும். அதுக்கு தான் சொன்ன, ரொம்பவே உறவுகளில் நெருக்கம் இருந்தவங்க பிரிஞ்சு போயிருந்தாங்க, உங்களால் அவங்கள விட்டு விலக முடியல, அவங்க மீண்டும் உங்களோடு வந்து சேரணும் அப்படிங்கிற உங்களுடைய அந்த முன்னாள் மனைவியாக இருக்கலாம், அல்லது சண்டை போட்டுட்டு போன மனைவியாக இருக்கலாம், இல்லை காதலியாக இருக்கலாம். இப்படிப்பட்ட ஒரு காரணங்களுக்காக, இப்படிப்பட்ட உறவுகளுக்காக மட்டுமே நீங்கள் இதை செய்வது சிறப்பானதாக இருக்கும். இப்போ வந்து அந்த போட்டோவுக்கு நீங்கள் உணர்வுபூர்வமாக ஒரு முத்தத்தை, நீங்கள் எதிரில் இருந்தால் அவங்களுக்கு எப்படி ஒரு முத்தத்தை கொடுப்பீங்க அவங்களோட கன்னத்தில், அது போன்ற உணர்வுபூர்வமான ஒரு முத்தத்தை அவங்களுக்கு கொடுத்துட்டு இந்த சொல்ல போகிற இந்த அஃபிர்மேஷனை, பாசிட்டிவான அஃபிர்மேஷனை ஒரு 21 முறை நீங்கள் சொல்லணும். குறைஞ்சபட்சம் தான் நான் சொல்கிறேன் 21 முறை என்பது. அதிகபட்சமாக நீங்கள் வந்து எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம், தப்பே கிடையாது. குறைந்தபட்சம் ஒரு 21 முறை. இப்போ இந்த ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு தடவை முத்தம் கொடுத்துட்டு 21 முறை இந்த அஃபர்மேஷனை சொல்லலாம், அல்லது ஒவ்வொரு முறையும் ஒரு முத்தத்தை கொடுத்து அந்த போட்டோவுக்கு இந்த அஃபர்மேஷனை சொல்லணும். மீண்டும் ஒரு முத்தத்தை கொடுத்து இந்த அஃபர்மேஷனை சொல்லணும். இது வந்து அதிகமான ஒரு பாண்டை ஏற்படுத்தும், உணர்வுபூர்வமான ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்தும். எப்போதுமே முத்தம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா உணர்வோட வெளிப்பாடு. முத்தம் வந்து யாருக்கு கொடுப்போம்? குழந்தைங்களுக்கு பெற்றோர்கள் கொடுப்பாங்க. அந்த முத்தம் எப்படி இருக்கும்? பாசம் கலந்த ஒரு உணர்வான உணர்வு, அதீதமான ஒரு பாசத்தை வெளிப்படுத்துகிற ஒரு விஷயம்தான் அந்த முத்தம். எல்லாருமே குழந்தைய பார்த்தா முத்தம் கொடுக்கணும்னு தோணும் இல்லையா? அப்ப என்ன அர்த்தம்? குழந்தை வந்து அவ்வளோ ஒரு ஈர்ப்பு சக்தி வாய்ந்த ஒரு அழகுடைய ஒரு குழந்தை. அந்த குழந்தைய யார் பார்த்தாலும் தொட்டு முத்தம் கொடுப்போம், கன்னத்தை கிள்ளுவோம் இல்லையா? இப்படித்தான் வந்து இந்த உணர்வை நாம் வெளிப்படுத்துறோம். அப்ப பெரியவங்களுக்கு எப்ப கொடுப்போம்? அவங்க மேல அன்பு, காதல் இப்படி இருக்கும்போது தான் அவங்களுக்கு நம்ம முத்தம் கொடுப்போம். அதே போலதான் உங்களுடைய உணர்வை வந்து இங்க வந்து மனசு தான் வந்து வேலை செய்தே தவிர இந்த போட்டோ என்பது ஒரு டூலா தான் இருக்குது. அதனால நம்ம என்ன பண்றோம், அந்த போட்டோவை பார்த்து அவர்கள் இருப்பதாக நினைத்து நேரில் அவங்க இருந்தால் அவங்களுக்கு எப்படி முத்தம் கொடுப்போம், அது போன்ற ஒரு முத்தத்தை மட்டும் அந்த போட்டோ கொடுத்துட்டு இந்த அஃபர்மேஷன் வாக்கியத்தை சொல்லணும். இப்படி ஒரு ஒரு தடவை நீங்க கொடுத்துட்டும் சொல்லலாம், அல்லது ஒரு முறை மட்டும் கொடுத்துட்டு நீங்க 21 முறை சொல்லிட்டு முடிச்சிடலாம். ஆனா நீங்க சொல்லும் போது நீங்க உங்களுடைய எண்ணம் முழுசுமே அவர்களுடைய நினைப்பாலே இருக்கணும். அவர்களை எதிர்த்தாப்புல உட்கார வச்சு நீங்க அவங்க கிட்ட சொல்வது போலவே இந்த அஃபர்மேஷனை சொல்லணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அதற்காகத்தான் முத்தம் கொடுத்து சொல்லும் போது ஆட்டோமேட்டிக்காவே உங்களுடைய உணர்வுகள் அவங்களோடது கலந்துரும். நீங்க அப்படியே உணர்ச்சி வசப்பட்டு நீங்க வந்து நேர்ல இருப்பதை போல ஒரு பாவனை செய்து நீங்க வந்து முத்தம் கொடுத்து இந்த விஷயத்த சொல்லும் போது அவர்களுடைய மனம் என்பது அதிவேகமாக தூண்டப்படும். ஏன்னா உங்களுடைய உணர்வு என்பது அதீதமான ஒரு ஹை வோல்டேஜில் வந்து இங்கே ரிஃப்ளெக்ட் ஆகும். உங்களுடைய உணர்வுகள் அவர்களுடைய சிந்தனையால் ஏற்படுகிற இந்த வெளிப்பாடு உணர்வுகள் பிரபஞ்சத்தை அதிகமாக பாதிப்படைய செய்து அவர்களுடைய மனதை உடனடியாக தட்ட செஞ்சு உடனே ரிஃப்ளெக்ட்ல அவங்ககிட்ட இருந்து ஒரு எஃபெக்ட் வந்துடும். அந்த ரிஃப்ளெக்ட் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு எஃபெக்டாக இருக்கும். அப்படி என்பதுதான் இந்த டெக்னிக்கோட ஒரு விஷயம். இது போன்ற ஒரு ரொம்பவே அதீதமான டெக்னிக்கெல்லாம் சில நேரங்களில் நான் வந்து முயற்சி பண்ணி பார்த்தது உண்டு. எனக்கு தெரியாமலே உணர்ச்சி வசப்பட்டு, அது வந்து கல்லூரி காலங்களில் இது போன்ற செயல்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உணர்வை வந்து வெளிப்படுத்தக்கூடியது. உணர்வு என்பது ரொம்பவே அதிகமான சக்தி படைத்தது. அது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். நீங்கள் ஒரு உணர்வுபூர்வமாக ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால், சிந்திச்சிங்க அப்படின்னு சொன்னால் அந்த விஷயம் பல மடங்கு வீரியத்தோடு செயல்படும். உடனடியாக அந்த விஷயம் நடந்துரும். இதுதான் வந்து இங்கே மேனிஃபெஸ்டேஷன்ல இருக்கிற முக்கியமான விஷயம். எப்போதுமே உங்களுடைய உணர்வுபூர்வமான வெளிப்பாட்டை செயல்பாட்டை வெளிப்படுத்தணும் அப்படின்றது. நீங்க அப்படியே சும்மா ஏனோ தானோன்னு சொல்லும் போது அந்த விஷயங்கள் விரைவாக நடக்கவே நடக்காது. அதற்காகத்தான் இந்த ஒரு டெக்னிக்கை எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க, நான் தான் சொல்லியிருக்கேன் அப்படி என்பதை நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இதெல்லாமே வந்து ரொம்ப சீக்ரெட்டாக ஒரு சில விஷயங்களுக்காக நான் செஞ்சு பழகின விஷயங்கள். அது இது போன்று கிடையாது, வேறு மாதிரி இருந்தது. அதை நான் வந்து உங்களுக்கு ஃபார்முலா போல இதை நான் சொல்லியிருக்கிறேன். நம்ம வந்து சாதாரணமாக உணர்வுபூர்வமாக செஞ்ச விஷயம்தான் அது. அது வந்து நடந்துடுச்சு அந்த விஷயம். அதனால அதை வந்து ஒரு ஃபார்முலா போல அழகாக ஒரு சிஸ்டமேட்டிக்காக வந்து இது மாதிரி செய்யுங்கன்னு தான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் செஞ்சு கண்டிப்பாக வெற்றி பெற்ற ஒரு விஷயம்தான் இது. அதனால தான் ரொம்ப நாளாக இது சொல்லாமல் இருந்த விஷயம், இதையும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி தான் இப்போ இந்த பதிவில் இதை நம்ம சொல்கிறோம். கண்டிப்பாக இது அற்புதமான ஒரு உணர்வு வெளிப்பாட்டை ஏற்படுத்தி உங்களுடைய பிரிந்த அந்த உறவுகளை மீண்டும் உங்களோடு சேர்க்க வழி செய்யும். இப்போ அந்த அஃபர்மேஷன் என்ன அப்படின்னு நான் சொல்கிறேன்.
அவங்களுடைய பெயரை வந்து சொல்லுங்க. அவங்க பெயரை சொல்லி, உன் நினைவெல்லாம் நானே நிறைந்திருக்கிறேன். அவர்களுடைய பெயரை சொல்லி, உன் நினைவெல்லாம் நானே நிறைந்திருக்கிறேன், பெயர் உன் நினைவெல்லாம் நானே நிறைந்திருக்கிறேன் அப்படிங்கிற இந்த வாக்கியத்தை நீங்க அந்த போட்டோ, அவர்களுடைய போட்டோவை வைத்து முத்தம் கொடுத்து இந்த வாக்கியத்தை சொல்லும் போது பல மடங்கு எஃபெக்டாக இது வந்து செயலாற்றி விரைவாக அந்த நபர்களை உங்களோடு வந்து கூட்டு வந்து சேர்க்கும் என்பதில் எந்த மாற்றமும் கிடையாது. இது நிதர்சனமாக நடந்த உண்மை. அதை தான் உங்களுக்கு நான் பதிவாக சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக தேவை இருக்கிறவர்கள் நல்ல விஷயத்துக்கு இதை முயற்சி பண்ணி வெற்றி அடையுங்கள். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.